இன்றைய சிந்தனையாக ஐவகை கடமைகள் என்ற தலைப்பை எடுத்துக்கொள்வோம். திருவள்ளுவர் தனது திருக்குறளிலே ஒரு இல்லறத்தான் செய்ய வேண்டிய ஐந்து கடமைகள் என்று அவர் குறிப்பிடுவது, தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை என்று சொல்கிறார். தென்புலத்தார் என்றால் முன்னோர்கள், தெய்வம், விருந்தினர்கள், சுற்றத்தார்கள், தான். இந்த ஐவகையும் ஒரு இல்லறத்தான் செய்ய வேண்டிய கடமையாக திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். இருபதாம் நூற்றாண்டு இணையற்ற மகான் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நாம் செய்ய வேண்டிய கடமைகளாக அவர்கள் குறிப்பிடுவது தான், குடும்பம், சுற்றம், ஊரார், உலகம் என்று ஐந்து வகையான கடமைகளை குறிப்பிடுகிறார். இந்த கடமைகளை நாம் தவறாது செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் அவர்களுடைய அறிவிற்கும் ஆற்றலுக்கும் வயதிற்கும் ஏற்றவாறு இந்த கடமைகளை செய்வது மிக மிக அவசியமாகும். ஒருவர் செய்ய வேண்டிய கடமைகளில் முதல் கடமையாக மகரிஷி அவர்கள் குறிப்பிடுவது தனக்கு செய்ய வேண்டிய கடமை. தான் என்ற அளவில் நாம் செய்ய வேண்டிய கடமைகள் மிக முக்கியமானது. நமக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை என்றால் நம்முடைய உடல் நலத்தை பாதுகாத்தல், மனவளத்தை பாதுகாத்தல். இவற்றிற்கு நாம் முக்கியத்துவம் தர வேண்டும். நாம் வாழும் காலம் வரையிலும் நம் உடல் நலத்தோடு இருக்க வேண்டும். நாம் நோய்வாய்ப்பட்டு விட்டால் நம்மை பராமரிக்க வேண்டிய சிரமங்கள் நம் குடும்பத்தினருக்கு ஏற்படும். ஆகவே அதை தவிர்ப்பதற்காக நாம் வாழும் காலம் மட்டும் உடல் நலத்தை பாதுகாக்க வேண்டும். உடல் வந்து நெகிழும் தன்மையாக இருந்தால் அது மிகச் சிறப்பு. பிளெக்சிபிலிட்டி என்று சொல்லுவார்கள். உடல் நெகிழும் தன்மையாக, வளையும் தன்மையுடையதாக இருக்க வேண்டும். உடற்பயிற்சிகள், யோகா இவற்றை செய்கிற போது உடலுக்கு நெகிழும் தன்மை வந்துவிடும். இதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய சிறிய நோய்கள், வலிகள் இவையெல்லாம் இருக்காது. இதைத்தான் பாரதி ஒரு பாடலிலே சொல்லுவான், விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டிய படிசலும் உடல் கேட்டேன் என்று. ஒரு பந்தை அடித்தால் எப்படி விசையோடு அது திரும்பி வருகிறதோ அதை போல உள்ளம் நினைக்கிற இடத்துக்கெல்லாம் செல்லக்கூடிய உடல் வேண்டும் என்று பாரதி கேட்டான். அத்தகைய உடல் எப்படி வாய்க்கும் என்று சொன்னால் நாம் உடற்பயிற்சியை தொடர்ந்து செய்ய வேண்டும். மகரிஷி அவர்கள் அதற்காக எளிய முறை உடற்பயிற்சியினை வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அதை செய்கிற போது நமக்கு உடல் நலம் வாய்க்கும். அதை போல உயிர் வளம் பெருக வேண்டும் என்றால் நாம் காயகல்பத்தை செய்ய வேண்டும். காயகல்ப பயிற்சிகளை நாம் தொடர்ந்து செய்கிற போது நமக்கு உயிரினுடைய ஆற்றல் அதிகரிக்கும், பிராணசக்தி அதிகரிக்கும், நாம் ஜீவகாந்த திணிவோடு இருக்க முடியும், செய்கிற செயல்கள் எல்லாம் சிறப்பாக அமையும். ஆகவே உடற்பயிற்சியும் காயகல்பமும் தனக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது. மனவளத்தை பாதுகாப்பதற்கு மிக முக்கியமான அடுத்த ஒரு கடமை என்றால் தினசரி தவம் செய்வது.
ஏனென்றால் மன வளம்தான் மனிதனுடைய வளம். மனம் எந்த அளவிற்கு உயர்ந்த நிலையில் இருக்கிறதோ அந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். மகாகவி பாரதியார் அவர்களும் செய்க தவம் செய்க தவம் நெஞ்சே, தவம் செய்தால் எய்த விரும்பியதை எய்தலாம் என்கிறார். தவம் செய்பவர்களுக்கு நல்ல மன ஆற்றல் பெருகும். தவம் செய்வதற்கு நம் உடல் நல்ல முறையில் இருக்க வேண்டும். தவம் செய்வதற்கு நல்ல சூழ்நிலை அமைய வேண்டும். எல்லாவற்றை விட சிறந்த முறையில் தவம் செய்ய வேண்டும் என்றால் பதஞ்சலி யோக சூத்திரத்திலே அஷ்டாங்க யோகம் என்று சொல்லுவார்கள். எட்டு வகையான யோக நிலைகளை குறிப்பிடுவார் பதஞ்சலி முனிவர். அவை இயமம். இயமம் என்றால் செய்யக்கூடாதவை, நியமம் செய்ய வேண்டியவை, ஆசனம் உடல் இருக்கை நிலை, பிராணாயாமம் மூச்சு பயிற்சி, பிரத்யாகாரம் புறத்தே செல்லக்கூடிய மனத்தை நிறுத்தி பழகுதல், தாரணை ஒன்றையே கவனத்தில் கொள்ளுதல், தியானம் தவம் செய்தல், சமாதி ஆதிக்கு சமமான இறைநிலையை அடைதல். இந்த அஷ்டாங்க யோகத்தில் முதல் இரண்டு தன்மைகள் இயமம் நியமம் என்பதைத்தான் மகரிஷி அவர்கள் குறிப்பிடுவது. அறுகுணங்களை சீரமைக்க வேண்டும். இயமம் என்றால் நாம் செய்யக்கூடாதவற்றை, அதாவது நம்முடைய அறு தீய குணங்கள் இருந்தால் நம்மால் இறைநிலையில் ஒன்ற முடியாது. அதற்கு நம்முடைய குணங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். இறைநிலையை உணர்வதற்கு, தியானத்தில் ஆழ்ந்து செல்வதற்கு நம்முடைய மனது களங்கமற்றதாக இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியம். அதற்கு இயமமும் நியமமும் செய்ய வேண்டியவற்றை தொடர்ந்து செய்தல் நியமம் எனப்படுகிறது. நாம் தவம் செய்வதற்கு ஏற்ற சூழ்நிலையை அமைத்து தரும். அடுத்ததாக ஒருவர் செய்ய வேண்டிய கடமை குடும்பத்திற்கு. குடும்பம் என்பது மிக அழகான இணைப்பு. குடும்பத்தில் ஒவ்வொருவரும் குடும்பத்தின் மீது பற்று உடையவராக இருக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்களில் உடல் நலத்திலும் மனநலத்திலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். குடும்ப உறுப்பினர்களுக்கு வேண்டியவற்றை செய்ய வேண்டியது குடும்ப தலைவனுடைய பொறுப்பு. வாழ்க்கை துணைவர், பிள்ளைகள், நம்மை பெற்றோர்கள், இவர்களுக்குரிய கடமைகளை குடும்பம் என்ற அளவிலே நாம் ஆற்ற வேண்டும். குடும்பம் என்பது தாய் தந்தையர், வாழ்க்கை துணை, குழந்தைகள் என்ற உறவுகளின் கூட்டு அமைப்பு. இவ்வுறவுகளுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளிலிருந்து என்றும் தவறக்கூடாது. குழந்தையை பெற்றெடுத்து இரவு பகல் பாராது கண் துஞ்சாது தன்னுடைய நலன்களெல்லாம் தியாகம் செய்து சீராட்டி பாராட்டி வளர்த்தவர் தாய். தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை என்பார்கள். தன் உடல்நலத்தை பாராது இரவு பகலாக உழைத்து அறிவை ஊட்டி மேன்மைப்படுத்தியவர் தந்தை. அடுத்து வாழ்க்கை துணை.
தன்னுடைய நலம் பாராது உழைப்பவர்கள் அவர்கள். குழந்தைகள் சமுதாயத்தில் உயர்வான இடத்திற்கு சென்று குடும்பத்திற்கும் சுற்றத்திற்கும் சமுதாயத்திற்கும் தொண்டாற்ற வேண்டியவர்கள். ஆகவே இவர்களுக்கெல்லாம் ஆற்ற வேண்டிய கடமையை வழுவாது செய்ய வேண்டும். இதைத்தான் வள்ளுவர் சொல்லுகிறார், இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றி நின்ற துணை என்று. ஒரு தந்தை தன் மகனை மிகச்சிறந்த சான்றோனாக மாற்ற வேண்டியது அவருடைய கடமை. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் என்பது குறள். சிறந்த கல்வியை பிள்ளைகளுக்கு தர வேண்டியது இல்லறத்தாருடைய கடமை என்பதை உணர்கிறோம். யார் ஒருவரும் தனியாக வாழ்ந்துவிட முடியாது. சகோதர சகோதரிகள் மற்றும் உறவினர்கள் ஆகியோர் உயிரளவில் ஒன்றுபட்டவர்கள்தான். ஒன்றுபட்ட உயிர் தொடர்பு இருப்பவர்கள் நன்றாக இருக்க வேண்டும். அவர்கள் நன்றாக இருக்கும்போதுதான் நாமும் நன்றாக இருக்க முடியும். உடன் பிறந்தவர்கள் துன்பப்பட்டால் அவர்களது துன்ப அலை தனக்கு துன்பத்தை கொடுக்கும். எனவே அவர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை தவறாது செய்ய வேண்டும். அவர்களோடு எப்போதும் இணைந்து நட்பு நலத்தோடு வாழ்ந்தால் வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். கணவன் மனைவி என்ற இரு தரப்பிலிருந்தும் உறவினர்கள் வருவார்கள். அவர்களை இன்முகத்தோடு வரவேற்று உபசரிப்பது வேண்டியது ஒரு இல்லறத்தானுடைய கடமை. மோப்பக் குழையும் அனிச்ச முகந்திருந்து நோக்கக் குழையும் விருந்து என்கிறது குறள். மோந்து பார்த்தாலே அனிச்ச மலர் வாடிவிடும். அதை போல முகம் திரிந்து பார்த்தால் வந்த உறவினர்கள் வாடி விடுவார்கள் என்கிறது குறள். ஆகவே விருந்தினர்களை இன்முகத்தோடு உபசரிக்க வேண்டியது மிக முக்கிய கடமையாக மகரிஷி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். தான், குடும்பம், சுற்றம் இவர்களுக்கு அடுத்து நமது கடமையாக இருப்பது ஊரார். ஊரில் உள்ளவர்கள், நம்மை சுற்றிலும் வாழ்கின்ற மக்கள், அவர்களுக்கு நாம் கடமை ஆற்ற வேண்டியது மிக மிக அவசியமாகும். பல குடும்பங்கள் உள்ள ஒரு பகுதியைத்தான் நாம் ஊர் என்று சொல்கிறோம். ஊர் என்பது சமுதாயத்தை தான் குறிக்கும். சமுதாயம்தான் உருவாக்கியது. நம்மை வளர்த்து அறிவூட்டியது சமுதாயம். நம்மை வாழ தகுதியுட ஆக்கியது இந்த சமுதாயம். காலை முதல் மாலை வரையில் தனக்கு நமக்கு தேவையான உணவு, உடை, வீடு மற்றும் எல்லா வசதிகளையும் தருவது இந்த சமுதாயம். ஆகவே அதற்குரிய கடமையை நாம் ஆற்ற வேண்டும். தனி மனிதன் ஆற்ற வேண்டிய கடமைகளை ஆற்றாவிட்டால், அதாவது சமுதாயத்தின் மூலம் வளங்களை தூய்த்து பெற்ற நாம் அதற்கு பதிலாக நம்முடைய உழைப்பை அல்லது அறிவாற்றலை இந்த சமுதாயத்திற்கு கொடுக்காவிட்டால் சமுதாய வளம் குன்றிவிடும். விளைவாக துன்பங்கள் பெருகும். எனவே தன்னை வாழ வைக்கும் சமுதாயத்திற்கு தன் கடமைகளை ஆற்ற வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்கிறது. இந்த சமுதாயத்தினுடைய கடமையை நாம் எவ்வாறு ஆற்றலாம் என்று சிந்திக்கிற போது, நாம் பெற்ற இந்த மனவளக்கலை பயிற்சிகளை சமுதாயத்திற்கு கொடுப்பது கூட நாம் செய்யக்கூடிய மிகச்சிறந்த பணியாக இருக்கிறது. சமுதாயத்தில் அடுத்த நிலையில் நாம் ஆற்ற வேண்டிய கடமை யாருக்கு என்றால் உலகத்திற்கு. உலகிலுள்ள வளங்கள் அனைத்தையும் உலக நாடுகள் அனைத்தும் முறையாக பகிர்ந்து வாழும்போதுதான் அனைத்து நாடுகளும் அமைதியாக வாழ முடியும். முற்காலத்தில் ஒரு நாட்டில் வசிப்பவர்கள் பிற நாட்டினரை பார்க்க முடியாத நிலையில் வாழ்ந்தார்கள். ஆனால் தற்போது வாகன வசதிகள் பெருகிவிட்டது. உலகம் ஒரு சிறிய கிராமம் போல சுருங்கிவிட்டது. நினைத்த நேரத்தில் நினைத்த நாடுகளுக்கு செல்ல முடியும் என்ற நிலை இருக்கிறது. இந்த காலத்தில் அறிவாலும் ஆற்றலாலும் மனிதகுலம் ஒன்றுபட்டுள்ளது. எனவே உலக மக்கள் எல்லோரும் என்னுடைய சகோதரர்களே என்ற உண்மை நிலையை உணரச் செய்ய வேண்டும். ஆகவே நாம் யாருக்கும் துன்பம் கொடுக்க கூடாது என்ற உணர்வை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பூங்குன்றனார் வாக்குக்கு மதிப்பளித்து உலகத்தில் நட்போடு ஒருவர் ஒருவர் தேவையை உணர்ந்து பூர்த்தி செய்து துன்பத்தை நீக்கி வாழ்ந்தால் நாம் உயர்ந்த நிலையை அடையலாம். இந்த வகையில் நாம் தான், குடும்பம், ஊரார், சுற்றம், உலகம் என்ற ஐந்து வகை கடமைகளை வழுவாது ஆற்றி சிறப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் அனைவரும் முயல்வோம். வாழ்க வளமுடன்.